முருகனுக்கே ஒரு காலத்துல ஆடு மாடு கோழி தான் பலியிட்டான். ஏன்னு கேளுங்க. முருகனுடைய மனைவி யாரு? யார் அவங்க? ஒருத்தங்க இன்னொருத்தங்க இருக்காங்களே, ஒரு வள்ளி தெய்வானை. வள்ளி யாரு?
அவங்க கேட்கறதுக்கெல்லாம் நாங்கள் கொடுத்துட்டோம்ல, டாக்குமெண்ட்லாம் கேட்டாங்க, கொடுத்துருக்கோம். எல்லாத்தையும் மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் கேளுங்க, இருக்குது எங்கள் டாக்குமெண்ட் இருக்குது. ஆர்டிஓட கேளுங்க, இருக்குது. எல்லாத்தையும் கமிஷனர் ஆஃபீஸில் கேளுங்க, எல்லாம் இருக்குது. லோக்கல் போலீஸ் லோக்கல் ஸ்டேஷன்லேயும் நாங்கள் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி
இந்து முன்னணி தான் இதை வந்து உருவாக்கி விடுறாங்க Thiruparankundram த்தில். இங்கே வந்து மாமன் மச்சனாக, அண்ணன் தம்பியனாக, தொப்புள் கொடி உறவாக நாங்கள் இந்த Thiruparankundram த்தில் வந்து சபாவா எடுத்துக்கோங்க, அலெக்ஸா எடுத்துக்கோங்க, அல்தாப்பா எடுத்துக்கோங்க, ஒற்றுமையாக தான் இங்கே இருக்கிறோம்.
இப்போ வந்து ஒரு 2 மாதம் தான் இந்து முன்னணி அறநிலைத்துறை வந்து என்ன சொல்றாங்கன்னா, லண்டன் கோர்ட்டுக்கு எங்களுக்கு வந்து ஆர்டர் வந்திருக்கு, ஆர்டர் சொல்கிறாங்க. அந்த ஆர்டர் வந்து காமிக்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
நான் ஒரு ஆசாரி. உங்க பாய் வந்து எனக்கு அப்பு முறை வேணும். அப்பா சித்தப்பா அப்படின்னு தான் கூப்பிடுவோம். கூப்பிட்றதுனால உறவு முறையில் கூப்பிடுவோம். அதனால நாங்கள் வந்து லைட்டு கட்டுவோம். மலையில் வந்து எனக்கு 49 வயசு ஆகுது.
மடையில் வந்து ஆடு இருத்தது, கோழி இருத்தது, மற்ற யார் யார் வந்து ஆஃபீஸர் சாப்பிட்டது, போலீஸ்காரங்க சாப்பிட்டது எல்லாமே வந்து ஃபோட்டோ வந்து எல்லாத்தையும் வீடியோ எடுத்து நாங்கள் வந்து collector, commissioner, RI, local inspector எல்லாத்துக்கும் நாங்கள் கொடுத்துருக்கோம்.
இந்த ஆட்சியை வந்து மு.க. ஸ்டாலின் நல்லபடியாக கொண்டு போயிட்டு இந்த ஆட்சியை வந்து களங்கப்படுத்தணும், இந்த ஆட்சியை வந்து சீர்குலைக்கணும். சில BJPயும் இந்து முன்னணியும் சேர்ந்து நடத்துறாங்க ஊருக்குள்ள. சில அரசு அதிகாரிகளும் இதுக்கு வந்து
எவ்வளவு காலமாங்க இது நடக்குது?
எங்கள் தாத்தா காலத்துலேருந்து வெட்டுறாங்க ஆடு.
ஓ, மேல ஓ, சரி சரி.
மேலே. ஆமாம், நான் சின்ன பிள்ளைலேருந்து பார்த்துட்டே இருக்கேன், வெட்டிகிட்டே இருக்காங்க. இப்போ என்னமோ இப்படி சட்டத்தை கொண்டு வராங்க, என்னன்னு தெரியல.
அவங்க வீட்டில் பிரியாணி கொடுப்பேன், தீபாவளிக்கு அவங்களுக்கு ஸ்வீட் கொடுப்பேன், எல்லாம் சாப்பிட்டுட்டு தான் இருக்கும். ஆமாம் ஆமாம். நான் மேலே போய் நானும் பாச்சா போயிட்டு வருவேன். போய் நானும் போயிட்டு வருவேன், அடிக்கடி போவேன். ஏதாவது உடம்பு சரியில்லைனா பள்ளிவாசல் போய் மந்திரிக்கு போவேன்.
இந்த பிரச்சனைகள்லாம் CM அவர்களுக்கு, தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தெரியுமோ தெரியாங்க தெரியாது. ஆனால் தயவுசெய்து இந்த தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து எங்களுடைய கோரிக்கையை என்னன்னு அவங்க கேட்டு.
சேகர் பாபு இந்து சமயத்துறை அறநிலையத்துறை அமைச்சர், திராவிட மாடல் ஆட்சி, பெரியார் ஆட்சி, கலைஞர் ஆட்சி, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சியில தான் நீங்க இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கீங்க.
அதனால இந்த தர்காவை அடுத்த ஆட்டையை போட்டு முடிவு போட்டாங்க. ராமர் கோவில் பிரச்சனையை கிளப்புன மாதிரி அது இங்க திராவிட மாடல் அரசு விடக்கூடாது.
சார் வணக்கம்.
வணக்கம்.
மதுரையில் ஒரு பரபரப்பான சம்பவம் தொடர்ந்து போயிட்டு இருக்கு. குறிப்பாக Thiruparankundram மலையில் மேலே இஸ்லாமியர் வழிபடுகிறார்கள், கீழே இந்துக்கள் வழிபடுகிறார்கள் என்பது தெரிஞ்ச விஷயம்தான். ஒரு 800 வருடத்துக்கு மேலே அவங்க வழிபடுறாங்க மேலே. ஆனால் இடையில பார்த்தீங்கன்னாக்கா RSS, BJP, Hindu முன்னணி சேர்ந்தவர்கள் அவ்வப்போது அதை இந்துக்களுக்கு சொந்தம்னு சொல்லி ஒரு பிரச்சனை உண்டு பண்ணிட்டு இருக்காங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா ஆடு பலியெல்லாம் கொடுத்துருப்பதாக சொல்லுகிறார்கள். ஆனால் இன்னைக்கு போலீஸ் அங்கே போக விடாமல் தள்ளுமுள்ளா இருக்கிறது. ஒரு பதற்றமான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இதை நீ எப்படி பார்க்குறீங்க?
ஒரு பதட்டம் இல்லை. திராவிட மாடல் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு தான் நான் சொல்ல முடியும். ஏன்னு கேட்டால் ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிக்கிற மாதிரி வர்றேன். இங்கே பொதுமக்கள் மத்தியில் இந்து, கிறிஸ்துவர், இஸ்லாமியர் என்ற வேறுபாடு தமிழகத்தில் இல்லை. நான் சொல்றது உண்மை. எனக்கு தெரிய அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த தர்காவுக்கு இன்னைக்கு நீங்கள் சராசரியாக ஒரு கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னாக்க அதிகமாக போகிறது யாருன்னு கேட்டால் இந்துக்கள் என்று சொல்லப்படுவதுதான் போகிறாங்க.
ஓ, தர்காவுக்கு வேண்டுகிறதுக்கே.
நான் சிறுவயதாக இருக்கும்போதே கார்த்திகை, பெரிய கார்த்திகைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அன்னைக்கு பார்த்தா நான் ட்ரௌசர் போட்ட காலத்தில் மேலே போயிருக்கேன்.
ம்
போனால் தர்கா இஸ்லாமியர்கள் இங்கே முருகனை வழிபடுவார்கள். முருகனை வழிபட வந்த இந்துக்கள் அங்கே வழிபடுற காட்சியை நாங்கள்லாம் கண்ணால் பார்த்துருக்கோம். இப்போ ஏன் தினசரி முருகன் கோயிலுக்கு போகிறவங்க மலைக்கு போனால் தர்காவுக்கும் போயிட்டு வராங்க. இதுதான் சிக்கந்தர் தர்கான்னு நினைக்கிறேன், எனக்கு நினைவு இருக்குது.
ம் ஆமாம்
போயிட்டு வர்றது இது நடைமுறை உண்மை. யாரும் பொதுமக்கள் கோயிலுக்கு முருகனை வழிபடுறவங்க, முருகனுக்கு மாலை போட்டிருக்கவங்க யாரும் இந்த தர்காவை பிரச்சனை பண்ணலை. பிரச்சனை பண்ணுறவன் வேலை வெட்டி இல்லாத அண்ணாமலை மாதிரி ஆட்டு புழுக்க மாதிரி 4 பேர், யாரோ ஒருத்தன் காடேஸ்வரனா நாடேஸ்வரன் ஒருத்தர், யாரோ ஒருத்தன் தாடியை வச்சுக்கிட்டு தெரியான்.
ஆமாம்.
இந்த பயலுக தான். இவங்களை தூக்கி ஏன் வந்து கலவரம் பண்ணீங்கன்னு தூக்கி போய் அதை ஒரு பிரச்சனையாக ஆக்கிட்டு இருக்கீங்க, வேடிக்கை பார்க்குறீங்கன்னு கேட்குறேன். நான் தமிழ்நாடு முதலமைச்சரை கேட்குறேன், இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு திராவிட முன்னேற்ற கழகம் தான். அண்ணா சொன்னார், நான் கைலி கட்டாத இஸ்லாமியர், சிலுவை அழியாத கிறிஸ்துவர், பட்டை அணியாத ஒரு இந்து தான். நம்ம அனைத்து மதத்துக்கும் பொதுவானவங்க. இவன் உத்தரப்பிரதேசத்தில் நேரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மட்டன் கடையில் வச்சிருக்கிற கடைகள்லாம் போய் கடை வைக்காதன்னு தூக்குறான். வடக்கு இதே மாதிரி தான் ஆரம்பிக்கிறான். இங்கே தான் ராமர் பிறந்தாருன்னா, லட்சுமணன் பிறந்தாருன்னா, சீதை பிறந்தாருன்றான். இப்போ காலங்காலமாக இஸ்லாமியுடைய பழக்கம் ஆடு கோழிகளை பலியிட்டு அவங்க அங்கே தர்கால சாப்பிட்டு வர்றது பழக்கம். நேற்று வரைக்கும் அது இருக்கு. இப்போ கூடாதுன்றான், புனிதம் கெட்டு போச்சுன்றான். ஏன்னா எங்கடா புனிதம் இருக்கு?
இந்துன்னு சொல்றீங்கள, பாண்டி கோயிலில் லட்சக்கணக்கான கடாயை ஞாயிற்றுக்கிழமை விட்டுருமே, அப்ப ஏத்துக்கிச்சுல பாண்டி ஏத்துக்கிட்டார்ல. முருகனுக்கே ஒரு காலத்துல ஆடு மாடு கோழி தான் பலியிட்டான். ஏன்னு கேளுங்க, முருகனுடைய மனைவி யாரு? யார் அவங்க? ஒருத்தங்க இன்னொருத்தவங்க இருக்காங்கள, ஒரு வள்ளி தெய்வானை. வள்ளி யாரு? வள்ளி ஆடு மாடு கோழி வளர்த்து அந்த அம்மா வந்து சாப்பிட்டுட்டு இருந்தது தான் கல்யாணம் முடிச்சிருக்காரு முருகன். அவர் அசைவன் தானடா முருகன். முருகன் ஒரு அசைவன். நீ சொல்ற பார்த்தா இந்து மதத்துல வந்து மகாலிங்கம் கோயிலுக்கு கோயில் திசையை நோக்கி லட்சக்கணக்கான ஆடை விட்டுறமே. இந்து வந்து இங்க இருக்கக்கூடிய இந்து ஆடு மாடு கோழியை குலதெய்வத்துக்கு வழிபடுறோமா இல்லையா? அது மாதிரி அவங்க இஸ்லாமியர்கள் மேலே போய் வழிபடு, யாருக்கு என்ன தொந்தரவு? கீழே இருக்கிற பக்தர்கள், முருக பக்தர்கள் யாருக்கு எந்த இடையூறும் கிடையாது. நீங்க தமிழ்நாடு ஒரு வித்தியாசமான ஊர். வேளாங்கண்ணி திருவிழா வருது, சிறப்பு பெறும் தமிழ்நாடு பூரா போடுறான். நீங்க ஒரு கணக்கெடுத்து, புள்ளி ஒரு கணக்கெடுத்து, இந்த அறிவு கட்ட அண்ணாமலை புழுக்க பையன், இந்த ஆட்டு புழுக்க பையனை பூரா நீ போய் பாரு. வேளாங்கண்ணிக்கு வர்றது 95% இந்துக்கள் என்று சொல்லக்கூடியவர் தான் வர்றாங்க. கிறிஸ்தவன் ஒன்றும் ஐரோப்பாலேருந்து வரல. அவன் யார்? அவன் நம்மால் தான் கிறிஸ்தவன் மாறிட்டான் உன்னால. அதே மாதிரி இஸ்லாமியர், இஸ்லாம் மாணவர்கள் அவங்க யாரும் ஐரோப்பாலேருந்து வரல. அதனால இந்த மலையை, இந்த தர்காவை அடுத்த ஆட்டையை போட்டு முடிவு கொண்டாங்க. ராமர் கோவில் பிரச்சனையை கிளப்புன மாதிரி. அது இங்கே திராவிட மாடல் அரசு விடக்கூடாது. திராவிட மாடல் அரசை பொறுத்தளவில் RSSக்கு எதிரான சித்தாந்தம் திராவிட இயக்க சித்தாந்தம். நீங்கள் கடுமையாக இந்தியாவில் எதுக்குறீங்கன்னு தான் எல்லா இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் பெரியார் சிந்தனையாளர்களும் ஆதரிக்கிறான். பெரியாரை ஒருத்தன் கடுமையாக வைவான், அவனை சிறையில் தூக்கி போட மாட்டேங்க, அதையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இங்கே 4 பேர் தாடியும் பேடியும் வச்சுக்கிட்டு பேடி போய் வந்துக்கிட்டு இதுக்கு ஆடு கோழியை பலியிடக்கூடாது, அது தவறு. உரிமை, இஸ்லாமியுடைய உரிமை. Thiruparankundram மலையில் இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்காவுக்கு ஆடு மாடு கோழியை பலியிடுவது அவங்களுடைய அடிப்படை உரிமை. தொடர்ந்து காலங்காலமாக 1000 ஆண்டுகளாக நடந்துகிட்டு இருக்கு. இப்போ என்ன சொல்றாங்க, தொல்லியல் துறைக்கு அதை விட்டுருவோன்றான். அப்போ முருகன் சிலையை, முருகன் கோயிலவே எடுத்துருவோமா? Thiruparankundram முருகன் கோயிலை எடுத்து வரத்துல வச்சிருவோமாடா? தொல்லியல் துறைக்கு மொத்தமாக அந்த மலையை கொடுத்துருவோம். மலை மேலே தானே உட்காந்துருக்காரு, குன்றத்தில் தானே குடியிருக்காரு உங்க முருகன். முருகனே ஒத்துக்கிட்டாரடா, அசைவம் சாப்பிடக்கூடிய குறைச்சி தானே கல்யாணம் முடிச்சிருக்காரு. அதனால ஒரு வம்பை இழுக்கணும், தமிழ்நாட்டில் கலவரம் பண்ணணும்னு நினைக்கிறான். நான் தமிழ்நாடு அரசுக்கு, மாண்பு முதலமைச்சருக்கு நாங்களாம் நேரடி சாட்சி. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் யாரும் இந்துக்கள், அவர்களை மேலே போய் ஆடு கோழி பலியிட வேணாம்னு எந்த மக்களும் சொல்லலை. ஒரு கும்பல் கலவரம் நடத்துவதற்காக ஒரு கும்பல் RSS Hindu முன்னணி, இந்து மக்கள் முன்னணின்ற பேர்ல வசூல் பண்ற வசூல் கமிட்டி கும்பல் இங்கே ஒரு கலவரத்தை உருவாக்கணுன்றதுக்காக செய்யறான். நான் சவால் விடுறேன், நாளை காலையில Thiruparankundram கோயிலுக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை வச்சுக்க, செவ்வாய்க்கிழமை தான் முருகனுக்கு உகந்த நாள் வருவாங்க எல்லாம். இந்த காடேஸ்வரனை சொல்கிறேன், இந்த மானங்கட்ட அண்ணாமலையை சொல்கிறேன், இந்த அர்ஜுன் சமத்தை சொல்கிறேன். நீங்கள் வெளியே மைக் போடுறதுக்கு உங்களுக்கு பெர்மிஷன் வாங்கி தர்றேன். கோயிலுக்கு போகிற மக்களை இது மாதிரி அநியாயம் நடக்குது, மேலே வந்து ஆடு கோழி பலியிடுறாங்க, முஸ்லீம் எதிர்த்து வாங்க போவோம்னு கூப்பிடு, ஒருத்தர் வந்துட்டா பாப்புண்டா, தேவனும் வர மாட்டான். அது அவன் வேலை, அவனுடைய உரிமை, அதில் நீ தலையிடக்கூடாது. அதனால் இது ஒரு 4 வகை கும்பல். இந்த கும்பலை தூக்கி சிறையில் அடைங்க, கலவரம் பண்றான்னு அடங்கிய பாரம்பரியத்தை கெடுக்க சதி செய்கிறார்கள். அதனால திராவிட மாடல் அரசு பெரியார் எதிர்த்து பேசணும்னு பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்க்குறீங்க. இஸ்லாமியர்களுக்கு எதிர்ப்பாக இங்கே ஒரு கலவர சூழ்நிலையை காலங்காலமாக பன்னெடுங்காலமாக அந்த மக்களுடைய உரிமையை தடுப்பதற்கு கலவரம் பண்ணுவதற்கு சதி பண்றாங்க. 10 பேர் தான். இந்த 10 பேர் கும்பலத்துக்கு உள்ள போடுங்க.
சார், இதுல இந்து அறநிலைத்துறையும் வந்து ஆட்சேபிக்கிறதாக ஒரு தகவல் வெளியாகுது, எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியும்
ஆமா, காவல்துறை அதிகாரியோட இன்றைக்கு இஸ்லாமியர் காலையில் ஆடோட போறாங்க. எங்களுக்கு மேலிடத்து உத்தரவுன்றார். மேலிடமே யார் உத்தரவு போட்டா? சேகர் பாபு இந்து சமயத்துறை அறநிலையத்துறை அமைச்சர், திராவிட மாடல் ஆட்சி, பெரியார் ஆட்சி, கலைஞர் ஆட்சி, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சியில தான் நீங்க இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கீங்க. அதனால சேகர் பாபு அவர்கள் உடனே அதில் தலையிட்டு நீங்க இஸ்லாமியர்களுக்கான உரிமையை பெற்று தரணும். இல்லாட்டி அவங்க எடுத்துக்கிடுவாங்க, அந்த உரிமையை தடுக்க முடியாது. நான் சேகர் பாபு அவர்களுக்கு நீங்க உண்மையிலே இதில் தடை செய்திருந்தால் உங்க போக்கை மாற்றிக் கொள்ளுங்கள் என்பது எங்களுடைய வேண்டுகோள். திராவிட மாடல் அரசுக்கு கெட்ட பேர், அவப்பெயர். இஸ்லாமுடைய பன்னெடுங்காலமாக பயன்படுத்தி உரிமையை தடுக்கக்கூடாது. அதனால சேகர் பாபு இதிலே தலையிட்டிருந்தால், இந்த விஷயத்தில் வேறு மாதிரியாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக தலையிட்டால் திராவிட மாடல் அரசுக்கும் நம்முடைய திராவிட இயக்கத்துக்கும் அவப்பெயர் ஏற்படும். ஆகவே அறநிலையத்துறை அமைச்சர் தன்னுடைய போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதுடைய வேண்டுகோள்.
என் பேர் மேனகா.
எங்க எவ்வளவுதான் உங்களுக்கு சின்ன வயசு தெரிஞ்சு உங்களுக்கு ஞாபகம் இருக்குமா? ஆடு வெட்டெல்லாம் மேல வெட்டிருக்காங்களா?
வெட்டிருக்காங்க.
ஓகே. இங்க இந்து முஸ்லீம் ஒற்றுமை நல்லா ஒற்றுமையாக தான் இருக்காங்க.
நல்லா ஒற்றி நம்ம தாய்மெல்லாம் பழகிட்டு இருக்கோம்.
டிரைவ்ல பண்ணிட்டு இதுவரையும் இந்த மாதிரி எந்த ஒரு பாட்டு வந்தது இல்லை.
எந்த இதுவுமே பிரச்சனை வரல. ஆனால் இப்போதான் வந்திருக்கு, என்னன்னு தெரியல. அது நல்லா பழகுவாங்க. முஸ்லீம் நல்லா ஃபங்க்ஷன்லாம் கொண்டாடுவாங்க, நல்லா பழகுவாங்க, கிராண்டாக இருக்கும். நாங்களும் ஃபங்க்ஷனுக்கு போவோம். நாங்களும் எந்த மிஸ்டேக்குமே இல்லை, எந்த பிரச்சனையும் வரல. இப்போதான் வந்துட்டு இருக்கு.
நீங்க மந்திரிக்கெல்லாம் போவீங்களா?
நாங்கள் மந்திரிக்கெல்லாம் போவோம், நல்லா கேட்கும், சக்தி நல்லா கேட்கும்.
ஓ, நல்லா கேட்குமா?
நல்லா சக்தியுள்ள ஒரு சிக்கந்தர் ஐயா, குடியானவர். நல்லா
கல்யாணம் போயிட்டு வந்திருக்கோம், கல்யாணத்துக்காக போயிருக்கோம்.
ஆ, புரியல.
எல்லா முஸ்லீமும் ஃபங்க்ஷன் எல்லாரும் நம்ம கூப்பிடுவாங்க.
ஓ, முகமது.
மாமா மச்சான்னு பழகிட்டு இருக்கோம். நம்ம போய் இந்த அளவுக்குலாம் மாமா மச்சான்னு பழகிட்டு இருக்கோம்.
பத்தி ஒன்று.
சரி சரி.
ஆமா,
இதுவரை இந்த மாதிரி பஞ்சாயத்துல இது புதுசா இருக்கு.
எந்த மிஸ்டேக்குமே வரல. ஏதோ ஒரு 20 நாள் இப்படி செய்கிறாங்க, என்னன்னு தெரியல. எல்லா மதமும் சம்மதம் தான்.
ஐயா வணக்கம். நான் Thiruparankundram த்தில், என் பெயர் சத்தியசீலன். எனக்கு வயசு 72 இன்னைக்கு. நாங்கள் 50-55 வருஷமாக நாங்கள் தான் வேலை செய்கிறோம், பரம்பரையாக செய்கிறோம். இதில் நாங்களும் செய்வோம், எங்கள் பங்காளிகளும் செய்வாங்க. அங்கே ஆடு வெட்டுறது, கோழி சேவல் வெட்டுறது, இதெல்லாம் உண்மை பாரம்பரியமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் சிக்கந்தர் மலை மேலே செய்கிறாங்க, நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சிக்கந்தர் மலை மேல சொல்றீங்களா?
நாங்கள் அதுக்கு உரியவர்கள், நாங்கள் முடியெடுக்கிற வேலை சார்ந்தவர்கள். நாங்கள் முடியெடுத்துக்கிட்டு தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கோம். மற்றபடிக்கு இப்போ உள்ள சூழ்நிலைகளில் அது ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி பேசுகிறோம், அது எங்களுக்கு பொருந்தாது. நாங்கள் 55-60 வருஷமாக நாங்கள் தான் முடியெடுக்கிறோம், தொண்டு தொட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எங்கள் பங்காளிகளும் ரோலிகளை செஞ்சுட்டு இருக்கோம்.
அதுதான் அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு பதட்டமான சூழ்நிலை எப்பயும் இருந்தது கிடையாதுல்ல.
ரைட். இல்லை இல்லை இல்லை, பதட்டமான சூழ்நிலை இது வரைக்கும் கிடையாது. இப்போ
இப்பதான் அந்த மாதிரி நடக்குது.
தான்
ஆனா இந்துக்களும் முஸ்லீமும் அங்க வர்றவங்க தொழுகை யாரா வர்றாங்க?
இந்துக்கள் முஸ்லீமும் இந்த ஊரில் கோஆப்ரேஷனாக தான் இருந்தாங்க. அப்படி பார்த்துட்டீங்கன்னா இன்னொன்று சொல்லிடுவேன், இந்த ஊரை பொறுத்த வரைக்கும், இந்த தெருவை பொறுத்த வரைக்கும் இந்துக்கள் முஸ்லீம் நல்ல கோஆப்ரேஷன், எந்த மாற்றமும் இல்லை. இதுக்கு இடையில இப்போ வந்தவங்க தான் வச்ச அடுப்பு காசி விஸ்வநாதர் கோவில்.
இல்ல, நான் சொல்றது தர்காவுக்கு சில அந்த மந்திரிக்கு வருவாங்களா வர்றாங்களான்னு கேக்குறேன்.
ஆமாம், இல்லை இல்லை, சொல்கிறேன், காசி விஸ்வநாதர் கோவிலிருந்து சில பிரிஞ்சிருவாங்க. பிரிஞ்சு சாமியை கும்பிட்டுட்டு அங்கே காசி கும்பிட்டு அப்படி மேலேயும் சுற்றுலாத்தலமாக எல்லா சாமியும் பார்க்க வருவாங்க, எல்லாரையும் பார்க்க வருவாங்க.
என்ன செய்யும்?
ரெண்டாவது, இந்த ஆடு வெட்டுறது கோழி வெட்டும்போது சமையல் ஆக்கும்போது அவங்களுக்கு கொண்டு வந்தவங்களும் சாப்பிடுவாங்க, இல்லாத எளியவர்களுக்கும் கொடுப்பாங்க. எல்லாரும் உட்காந்து சாப்பிடுவாங்க, எல்லாரும் சாப்பிடுவாங்க, அனைவரும் அங்கே வந்து எல்லாருமே சாப்பிடுவாங்க.
இந்துக்களும் சாப்பிடுவாங்க, இந்துக்களும் சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்? Thiruparankundram. சமீப காலமாக ஒரு 800 வருஷத்துக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா சிக்கந்தர் மலை என்று சொல்லி இஸ்லாமியர்கள் தொடர்ந்து வழிபட்டு வருகிறார்கள். அங்கே ஆடு கோழி வெட்டுவதாகத்தான் இப்போ பொதுமக்களையும் கூட போய் பார்த்தோம் நடந்திருக்குது. ஆனால் சமீப காலமாக தான் அந்த பதட்டம் இருக்கிறது. குறிப்பாக ஆடு மாடு வெட்டக்கூடாதுன்னு சொல்லி போலீஸ் சொல்கிறாங்க. ஜமாத் தலைவருடைய வந்திருக்கிறோம். அவர் என்ன சொல்றாருன்னு கேட்போவாங்க. சார் வணக்கம். என்ன நடக்குது? இதுக்கு முன்னாடி எவ்வளவு காலமா இருக்குது? இதுக்கு முன்னாடி வந்து நீங்க ஆடு மாடு வெட்டுறதுக்கான எவிடன்ஸ் உங்க கையில இருக்கான்றத கொஞ்சம் சொன்னா.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பர்கத்யூ. நான் ஹஜ்ரத் சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா ஒலியா தர்கா கீழ் தொழுகை பள்ளியாளர்கள் ஜமாத் தலைவர் அக்பர் கான் பேசுகிறேன். கிட்டத்தட்ட 1800, அதாவது 850 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே இந்த மேலே உள்ள வழிபாடுகள் வழக்கமாக என்னென்ன செய்கிறாங்களோ அந்த வழிபாடுகள் நார்மலாகவே நடந்துகிட்டே இருக்கும். திருமணமாகி அவங்களுக்கு குழந்தை இல்லாமல் 4 ஆண்டு 3 ஆண்டுகளுக்கு குழந்தை இருக்குது. அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா மலையில் வந்து இந்த மாதிரி வேண்டிக்கிடுவாங்க. இந்த மாதிரி எங்களுக்கு குழந்தை பிறந்தாக்க நாங்கள் வந்து இந்த மாதிரி வழிபடுறோம்னா என்னென்னா ஆடு அவங்களோட சக்திக்கு தகுந்த மாதிரி என்ன அவங்களுக்கு சக்தி, ஆடுனா ஆடு, கோழினா கோழி அப்படின்னு சொல்லி அறுத்து பண்ணுவாங்க. அது அவங்க மட்டும் அறுத்து சாப்பிட மாட்டாங்க. எல்லாத்துக்குமே இங்கே இங்கேருந்து கீழே உள்ளவங்களுக்கெல்லாம் வாங்கன்னு கூப்பிட்டு போவாங்க. மேலெல்லாம் அதுக்குன்னு போவாங்க, அங்கேயும் வருவாங்க. எப்போ பார்த்தா அதாவது தர்காவுக்கு பார்த்தா எப்போயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 1000 பேர் வந்துட்டு போயிட்டு தான் இருப்பாங்க. இது நார்மலாகவே நடந்துட்டு இருக்குது. அந்த காலத்துலேருந்து நடந்துருக்கு. நான் சொல்கிறது எப்படின்னா, இதெல்லாம் 850 ஆண்டுகளுக்கு முன்னாடியும் நடந்துருக்கு, இப்போயும் சமீப காலமாக நடந்து தான் இருக்குது. இந்த 2 மாதத்துக்கு முன்னாடி நடந்து தான் இருக்குது. 2 மாதத்துக்கு முன்னாடியும் ஆடுலாம் கொண்டு போனாங்க, கோழியெல்லாம் கொண்டு போனாங்க. இங்கே உள்ள காவல்துறைக்கும் தெரியும், இங்கே கீழே உட்காந்து டியூட்டி பார்க்குறவனுக்கு அவங்களுக்கு தெரியும், மேலே உள்ள வயர்லெஸில் இருக்க காவலருக்கும் தெரியும். எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு இவங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களும் சாப்பிட்ருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. சரி, உடனே திடீர்னு யாரோ ஒருத்தன் பெட்டிஷன் போட்டிருக்கேன், ஏதோ போட்டிருக்கேன், வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இது RSS போடுவானா, இந்து முன்னணிக்காரன் போடுவானா, அனுமன் சேனக்காரன் போடுவானா, இந்த ஊரில் வந்து இப்படி செய்யக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டுமென்றே கால் புரட்சியில் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. நாங்களும் என்ன செஞ்சோம், நாங்கள் எதுக்கு நம்ம இப்படி பேசுகிறோம்னா, நம்ம அமைதியான பேச்சுவார்த்தை நடத்தணும். காவல்துறை நடத்தினோம், கமிஷனர் போய் பேசினோம், மாவட்ட ஆட்சியர் பேசினோம், RTO கூப்பிட்டாங்க. எல்லாத்தையும் நாங்கள் எங்களுடைய என்னங்கிறத நாங்கள் பதிய வச்சோம். எல்லாமே எங்களுடைய தலைவர்கள், செயலாளர்கள், பொருளாளர்கள், மேனேஜர், டெஸ்டிகள் எல்லாம் போய் உட்காந்து பேசினா அது அவங்க எதுவுமே இல்லை, நீங்கள் நம்ம செஞ்சது கிடையாது, எவிடன்ஸ் இருக்கா, எவிடன்ஸ் கொடுத்தோம், எவிடன்ஸும் கொடுத்துருக்கோம், எல்லாமே ஃபோட்டோஸ் கொடுத்துருக்கோம், எல்லாமே கொடுத்துருக்கோம், டாக்குமெண்ட்டும் கொடுத்துருக்கோம்.
எவிடன்ஸ் கொடுத்தீங்க, ஃபோட்டோ வீடியோ கொடுத்தீங்களா?
இந்த இடம் மலைக்குங்கிறது எல்லாமே 1920லேருந்து எங்களுக்கு நீதிமன்ற தீர்ப்பு என்னென்ன இருக்கோ அது பிறகு கொடுத்துட்டோம். சரி ரைட்டுன்னு பார்த்துட்டாங்க. இவங்க முதல்ல எந்த பிரச்சனை கொண்டு வந்தாங்க அப்படின்னா, கொடிமரத்தை கொண்டு வந்தாங்க. தர்கா ஹஜரத் சுல்தான் சிக்கந்தர் பாஷா அவுலியாக்களுடைய முதல் கொடிமரம் ஒன்று வரும் ரஜப்பிறை 1ஆம் தேதி. அந்த கொடியை மேலே நாங்கள் ஏற்றும் போது என்ன செஞ்சாங்க, நீங்கள் இவ்வளோ அடி தான் ஏற்றணும்னு சொல்லி எங்களை டார்கெட் பண்ணாங்க. அந்த காலத்தில் வந்து அந்த நேரத்தில் வந்து கொரோனா காலத்தில் நாங்கள் இருக்கிறனால இதெல்லாம் திருவிழா நடக்கக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு எங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணனால, அதே மாதிரி விடிஞ்சா இந்த உள்ளாட்சி தேர்தல் எலெக்ஷன் நடந்துச்சு.
எல்லா கோயிலுமே ஆர்டர்.
இதனால் இருக்க போய் எங்கிட்ட என்ன செஞ்சாங்க, அவங்க வந்து டார்ச்சர் பண்ணி எழுதி வாங்கினாங்க. நான் போட மாட்டேன்னு சொன்னேன். இல்லை இல்லை, இது சும்மா தற்காலிகம் தான், நீங்கள் அடுத்த வாட்டம் நீங்கள் எப்பயும் போல நீங்கள் எது பண்ணீங்கன்னு சொல்லி எங்களை இந்த மாதிரி ஏமாற்றி பண்ணாங்க. நாங்களும் வந்து கையெழுத்தெல்லாம் போடலை அந்த அளவுக்கு. இல்லை சரின்னு வந்துட்டோம். இப்போ அதவே தான் மென்ஷன் பண்ணுறாங்க.
ஓ, முதல்ல அப்படி பண்ணீங்கல்ல.
கொடியை கொண்டு போய் கட்டினாக்கா நீங்கள் 17 அடி தான் கட்டணும், தரையில் மட்டும் தான் கொட்டணும்னு சொல்லி அதை மென்ஷன் பண்ணாங்க. கொடி நாங்கள் போய் எங்கள் இடத்துல கட்டிக்கிற போகிற வைக்கிறோம், எதுக்கு 150 போலீஸ் மேலே வரணும்? நாங்கள் உங்கள்கிட்ட பாதுகாப்புலாம் கேட்கல. எங்கள் மலைக்கு போகிறதுக்கு நாங்கள் அவங்கள்ட்ட பாதுகாப்பு கேட்கல. ஊர் திருவிழா நடக்கிறதுக்காக நான் ஒரு பெர்மிஷன், அதாவது எங்களுக்கு என்னென்னா, நீ வந்து நான் போலீஸ்காரர் வந்து என்ன சொன்னேன், நாளைக்கு நீங்கள் யாருக்கிட்ட நடத்துறீங்க, எங்களுக்கு இப்போ கொடுக்கலங்கிறதுக்காக ஒரு ஃபார்மாலிட்டி கொடுத்தோம். 150 போலீஸ் எதுக்கு மேலே போகணும்? மலைக்கு என்ன காரணத்துக்காக போகணும்? அவன் கேட்குறதுக்கெல்லாம் நாங்கள் கொடுத்துட்டோம்ல, டாக்குமெண்ட்லாம் கேட்டாங்க, கொடுத்துருக்கோம். எல்லாத்தையும் மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் கேளுங்க இருக்குது, எங்கள் டாக்குமெண்ட் இருக்குது, ஆர்டிஓட கேளுங்க இருக்குது, எல்லாத்தையும் கமிஷனர் ஆஃபீஸில் கேளுங்க எல்லாம் இருக்குது, லோக்கல் போலீஸ் லோக்கல் ஸ்டேஷன்லேயும் நாங்கள் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி எங்களுக்கு அப்படி சரி டாக்குமெண்ட்லாம் கொடுத்துட்டோம்ல, இனி வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா எங்களுக்கு மேலிடத்தில் பிரச்சனை. அந்த மேலிடம் யார்?
இல்லை, சட்டசபை வரையும் போயிடுச்சு இல்லையா?
மேலிடம் யாருன்னா சொல்ல மாட்டேங்கிறாங்க. இல்லை மேலிடம் அது உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. சரி ரைட்டு.
இப்போ தளபதி கொண்டே தெரியும் அவங்கள சொல்றாரு.
இப்போ வந்து இப்போ நடந்த 6ஆம் தேதி சட்டமன்ற, ஜனவரி 6ஆம் தேதி நடந்த சட்டமன்ற கூட்டத்தில் இந்திய நம்ம இந்திய அந்த இவர் நம்ம அப்துல் சமத் எம்எல்ஏ பேசினார். இந்தியன் முஸ்லீம் லீக் சமதியுடைய சட்டமன்ற உறுப்பினரும் நவாஸ் கனியா எம்பிக்கும் போயிருக்கு. அப்போ இப்போ அவர் சேர்மனாக இருக்கார். வேலுமுருகன் எம்எல்ஏ பேச அவங்க பேசும்போது மைக் ஆஃப் பண்ணாங்க. சபாநாயகர்கிட்ட கொடுத்து பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு பேசுறதுக்கு நீங்கள் அனைவருங்க திருப்பரங்குன்றத்தில் இப்படி பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அவங்க சபாநாயகர்கிட்ட கொடுத்து அவர் சபாநாயகர் பேசுறதுக்கு அங்கே சொல்லவே இல்லை. எதுவுமே செவி சாய்க்க மாட்டேங்கிறாங்க, இப்படி ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. நாங்கள் மாணிக்கத்தாகூர் எம்எல்ஏ எம்பியும் பார்த்தோம். இது நம்ம ஊரில் இருக்கிற சொந்த ஊருக்காரே நம்ம கம்யூனிஸ்ட் கட்சியுடைய எம்பி வந்து வெங்கடேசன் அவர்கள், அவருக்கும் எல்லாம் தெரிஞ்சிருக்கு.
சுதந்திர
இங்கே லோக்கலில் இருக்கிற 2 எம்எல்ஏ இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. தளபதி மாமாட்டு அது திமுக எம்எல்ஏக்கும் தெரிஞ்சிருக்கு. ஆனால் யாருமே என்ன சொல்கிறாங்க, சரி ஏன் நீங்கள் வழக்கமாக செய்கிறது தானே, ஏன் அப்படி பண்ணுறாங்க தான் சொல்கிறாங்களோ ஒழிய இதுக்கு தீர்வு யாரும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த பிரச்சனைகள்லாம் சிஎம் அவர்களுக்கு, தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தெரியுமோ தெரியாங்க தெரியாது. ஆனால் தயவுசெய்து இந்த தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து எங்களுடைய கோரிக்கையை என்னன்னு அவங்க கேட்டு, மேலதிகாரிகளோட கேட்டு, மாவட்ட ஆட்சியரோட விசாரித்து என்னங்கிறது எங்களுக்கு உடனே இந்த இதுக்கு எங்களுக்கு வழக்கமாக நாங்கள் என்ன செஞ்சுருக்கோமோ எங்களுக்கு எந்த துன்புறுத்தலும் இல்லாமல் அமைதியான முறையில் எங்களுக்கு நாங்கள் வழக்கமாக என்னென்ன செஞ்சுருக்கிறோமோ அதன்படி செய்கிறதுக்கு முதல்வர் தான் எங்களுக்கு இதை வந்து ஏற்பாடு பண்ணி தரணும், முயற்சி பண்ணி தரணும். இதை நாங்கள் எங்களுடைய தரப்புல நாங்கள் முதல்வர் ஒரு வேண்டுதல் வைக்கிறோம்.
நாங்கள் இந்த ஊருக்குள்ள எப்பவுமே திருப்பரங்குன்றத்தில் ஒற்றுமையாக தான் இருக்கிறோம்.
இந்துக்கள் முஸ்லீம் இந்த பிரச்சனை கிடையாதா?
இந்து முஸ்லீம் யாருக்கும் பிரச்சனை இல்லை. உள்ளூருக்குள்ள வெளியூர் ஆளுங்க தான் வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
வெளியூர்காரங்க அந்த பிரச்சனை இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், உள்ளூர்காரங்களுக்கு எதுவுமே பிரச்சனை கிடையாது.
மாமா
உள்ளூர்காரங்க எல்லாமே ஒன்று தான். எல்லாமே மாமா மச்சான் தான் பழகிட்டு இருக்கிறோம். எல்லா வீட்லையும் போய் நாங்கள் இருக்கிற பாய் வீட்டு இடம் தான். அவங்க வீட்டில் பிரியாணி கொடுப்பேன், தீபாவளிக்கு அவங்களுக்கு ஸ்வீட் கொடுப்பேன், எல்லாம் சாப்பிட்டுட்டு தான் இருக்கோம்.
அந்த மாதிரி ஒற்றுமை தெரியும்.
ஆமாம் ஆமாம். நான் மேலே போய் நானும் பாச்சா போயிட்டு வருவேன் போய்.
ஓ, நீ போயிட்டு வருவீங்களா?
நானும் போயிட்டு வருவேன், அடிக்கடி போவேன். ஏதாவது உடம்பு சரியில்லைனா பள்ளிவாசல் போய் மந்திரிக்கு போவேன்.
ஓ, நீ போவீங்களா?
ஆமாம் ஆமாம்.
மேல தர்காவுக்கு போயிட்டு வருவீங்க.
ஆ போவேன். அங்கே இருக்கணும் தெரியுங்களா? மேலே போறீங்க, உள்ளே போய் அவர் உள்ளே போயிட்டு வந்துருங்க.
அப்படிங்களா? அதெல்லாம் வழக்கம் நடக்கிற ஒரு விஷயம்.
அதெல்லாம் ஒன்று நடக்கல.
பதட்டங்கிற சிக்கல் இப்பதானா?
இங்கே உள்ள பள்ளிவாசலில் எல்லாருமே இந்துக்கள் வந்து மந்திரிக்கு வருவாங்க. ஈவினிங் டயத்தில் நிறைய பேர் வருவாங்க.
உங்க ஒரு நீங்களும் போயிருக்கீங்க மேல இருக்க தர்கா சிக்கந்தர்.
நான் நிறைய தடவை மந்திரிக்கு வருவேன். மேலே போயிருக்கேன், கீழே அடிக்கடி போவேன். இப்போ கால் வலி இருந்தாலும் மேலே போக முடியல, கீழே போயிட்டு வருவேன்.
ஓகே. உங்க பேர்?
என் பேர் கன்னியப்பன்.
எவ்வளவு காலமாங்க இது நடக்குது?
எங்கள் தாத்தா காலத்துலேருந்து வெட்டுறாங்க ஆடு மேலே.
ஓ, மேல. ஓ, சரி சரி.
ஆமாம், நான் சின்ன பிள்ளைலேருந்து பார்த்துட்டே இருக்கேன், வெட்டிகிட்டே இருக்காங்க. இப்போ என்னமோ இப்படி சட்டத்தை கொண்டு வராங்க, என்னன்னு தெரியல.
மற்றபடி இந்துக்கள் முஸ்லீம் இங்க என்ன மாதிரியா?
எல்லாம் ஒன்று ஆளாக மாமி மச்சான் பழகிட்டு இருக்கோம்.
ஆ சரி.
ஆமாம், யாரும் ஒன்றும் மிஸ்டேக் பண்ணலை.
ம் ம். எவ்வளவு காலம் உங்களுக்கு தெரிஞ்சு நீங்க அங்க போய் சாப்பிட்ருக்கீங்களா?
ஏன் 45 வயசு ஆயிடுச்சு எனக்கு.
சரி,
நான் பல்ல சாப்பிட்ருக்கேன், நம்ம மேலே சாப்பிட்டு கீரையும் சாப்பிட்ருக்கோம்.
மேல சாப்பிட்ருக்கீங்க. ஓ
அவங்க பக்கத்துக்கு பிரியாணி கொடுப்பாங்க, நாங்கள் சாப்பிட்ருக்கோம்.
ஓ சரி.
நான் ஒன்றும் சாப்பிட இல்லைன்னு சொல்ல, சாப்பிட்டு வைக்கும்.
தொடர்ந்து இது மாதிரி இருக்குது. இந்த இந்த பதட்டங்கிறது சமீப காலமா
இந்த இடத்த எப்ப இன்னைக்கு ரொம்ப மோசமாக இருக்குது, என்னன்னு தெரியல.
என் பேர் அல்தாஃப், Thiruparankundram தர்கா பள்ளிவாசல் செயற்குழு உறுப்பினராக இருக்கேன். இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா 2021 கொடிமரம் பிரச்சனை முத முத தொடங்குது. 2021 தொடங்கும் போது இந்து முன்னணியிலிருந்து ஒரு பெட்டிஷன் கலெக்டர் ஆஃபீஸில் கொடுக்குறாங்க. அந்த விசாரணையில் ஆர்டிஓக்கு வர சொல்லியிருக்காங்க. ஆர்டிஓ வந்து இத்தனை அடி, அப்புறம் இந்து முன்னணி தான் இதை வந்து உருவாக்கி விடுறாங்க திருப்பரங்குன்றத்தில். இங்கே வந்து மாமன் மச்சனாக, அண்ணன் தம்பியனாக, தொப்புள் கொடி உறவாக நாங்கள் இந்த திருப்பரங்குன்றத்தில் வந்து சபாவை எடுத்துக்கோங்க, அலெக்ஸா எடுத்துக்கோங்க, அல்தாப்பா எடுத்துக்கோங்க, ஒற்றுமையாக தான் இங்கே இருக்கிறோம். நாங்கள் இங்கே இது மட்டும் மலையை மட்டும் டார்கெட் பண்ணல, சன்னதி தெருவில் ஒரு சர்ச் இருக்குது, அதையும் அவங்க குடைச்சல் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. கார்த்திகை தீபம்னு வர வட்ட வட்டம் நடக்கும் போதுன்னா சன்னதி தெருவில் பார்த்தீங்கன்னா அந்த சர்ச்சு முன்னாடி தான் அவங்க வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. ஊரில் இருக்கிற மக்களை ஃபுல்லாக பதட்டமான சூழ்நிலையை அந்த கார்த்திகை தீபம் அன்னைக்கு உண்டாக்கி விடுறாங்க. இது என்னன்னா தமிழக அரசுக்கு வந்து மு.க. ஸ்டாலின் வந்து 2021 வந்து ஆட்சிக்கு வரும்போது முத முத போராட்டம் பார்த்தீங்கன்னா நம்ம கொடிமரோடைய போராட்டம் தான். இந்த ஆட்சியை வந்து மு.க. ஸ்டாலின் நல்லபடியாக கொண்டு போயிட்டு இந்த ஆட்சியை வந்து களங்கப்படுத்தணும், இந்த ஆட்சியை வந்து சீர்குலைக்கணும். சில BJPயும் இந்து முன்னணியும் சேர்ந்து இது நடத்துகிறாங்க. ஊருக்குள்ள சில அரசு அதிகாரிகளும் இதுக்கு வந்து போய்கிட்டு இருக்காங்க. இந்த பக்க பதிலடியாக திமுக ஸ்டாலின் வந்து உடனே வந்து முதல்வர் வந்து உடனே வந்து இதை எடுத்து திருப்பரங்குன்ற ஒரு பார்வையாக எடுத்து இந்த யார் யார் இதுக்கு இடையூறு பண்ணுறாங்களோ அரசு அதிகாரிகளை பக்க பதிலடியாக இதை நாங்கள் கொடுக்கணும் என்று எங்களுடைய திருப்பரங்குன்றத்துடைய நோக்கம். பொதுமக்கள் எப்பயும் போல தர்காவுக்கு போகிறவங்களாலும் சரி, அங்கே பின்னாடி உள்ள காசி விஸ்வநாதர் இருக்குன்னா மக்கள் நிம்மதியாக போயிட்டு நிம்மதியாக வரணும்.
இல்லை, இந்துக்களும் முஸ்லீமும் இல்லை ஒற்றுமையாக அங்கே வந்து போறாங்களா? அவங்க உங்க ஒற்றுமை எப்படி இருக்கு?
எங்களுடைய ஒற்றுமை இந்துக்கள் முஸ்லீம். இப்போ நான் அமைதியாக மாப்பிள்ளை வாடா மலைக்கு போவோம், ஆடு நான் வெட்டுறோம்டான்னு சொல்கிற கூட நிலைமையில இருக்காங்க. ஆனால் சில அரசு அதிகாரிகள் அதை தடுத்து கொண்டு வராங்க. இதை வந்து முதல்வர் வந்து கவனப்பார்வையை எடுத்து இதை யார் தடுக்கிறாங்கன்னு சொல்லி அவங்கள நம்ம ஆட்சியை களங்கப்படுத்த நினைச்சவங்களை வந்து பக்க பதிலடியை கொடுக்கணும்னு எங்களுடைய நோக்கம்.
உங்க எவிடன்ஸ்ல அங்கே அவங்களுக்கு அனுப்பிச்சுறீங்களா?
நம்ம எல்லா எவிடன்ஸ் இருக்கு, நாங்களும் உங்களுக்கு அனுப்பிச்சு விட்றோம்.
திருப்பண்ண சுல்தான் சிக்கந்தர் பாஷா தர்காவுடைய இணைச் செயலாளர் தமிழ் அன்சர்கான் பேசுகிறேன். சமீப காலம் வந்து எந்த பிரச்சனையும் எங்களுக்கு கிடையாது, நல்லது அப்படி தான் போயிட்டு இருந்தது. சமீப ஒரு 4 வருஷமாக தான் இந்த பிரச்சனை வந்துட்டு இருக்கு. எங்கள் பரம்பரை பரம்பரை வந்து எங்கள் பாட்டங்காலத்துலேருந்தே அது மாட்டு இந்து முஸ்லீம் எல்லாருமே மலைக்கு போயிட்டு வந்து அவங்கவுங்க வழிபாடு பண்ணிட்டு இருந்தாங்க. இந்துக்கள் வந்து அவங்க பாட்டு வழிபடுவாங்க, நாங்கள் முஸ்லீம் தனிப்பட்ட வழிபாங்க. அவங்களுக்கும் நம்மளுக்கும் வந்து நல்லா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக நல்லா இருந்தோம், எந்த பிரச்சனையும் கிடையாது. சமீப காலங்கள் 4 வருஷமாக தான் இந்த பிரச்சனை நடந்துட்டுருக்கு. இப்போ வந்து அவர் வந்து நம்ம தலைவர் சொன்ன மாதிரி தான் இந்த மாதிரி வந்து அடுக்கக்கூடாது வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க என்னென்ன கேட்டால் வந்து மேலே வந்து சொன்னாங்க, மேலே சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இன்னொன்று என்ன, சமீப காலத்தில் வந்து ஆக்சுவலாக வந்து என்னென்னா லண்டன் கோர்ட்டில் வந்து முஸ்லீம்களுக்கு தான் இந்த மலை வந்து என்னென்ன சம்மந்தம் இருக்குன்னு சொல்லி கரெக்டாக வந்து ஆர்டர் பண்ணி எங்கள்கிட்ட வந்து டாக்குமெண்ட்ஸ் எங்கள்கிட்ட இருக்குது. அதுக்கு பிறகு வந்து ஒரு 4 ஹைகோர்ட்டில் வந்து எங்களுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்லேயே ஒரு ஆர்டர் வந்திருக்கு, ஹைகோர்ட்லேயே ஆர்டர் வந்திருக்கு. மலை சம்மந்தப்பட்டது எங்களுக்கு 4 கோர்ட்லேயும் 4 எங்களுக்கு வந்து சாதகம் தான் வந்திருக்கு. அவங்களுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. இந்த 4 வருஷத்துக்கு முன்னாடி இந்து முன்னணியோ இல்லை அறநிலையத்துறையோ எங்கள் லண்டன் கோர்ட்டுக்கு வந்து எங்களுக்கு வந்து முடிவாயிருக்குன்னு சொல்லி யாருமே சொல்ல. இப்போ வந்து ஒரு 2 மாதம் தான் இந்து முன்னணி அறநிலைத்துறை வந்து என்ன சொல்றாங்கன்னா, லண்டன் கோர்ட்டுக்கு எங்களுக்கு வந்து ஆர்டர் வந்திருக்கு, ஆர்டர் சொல்கிறாங்க. அந்த ஆர்டர் வந்து காமிக்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாங்கள் வந்து இப்போ நான் வந்து லண்டன் கோர்ட்டுடைய ஆர்டரு, நான் அதுக்கு பிறகு 4 கோர்ட்டுடைய ஆர்டரு, மற்ற வந்து மடையில் வந்து ஆடு இருத்தது, கோழி இருத்தது, மற்ற யார் யார் வந்து ஆஃபீஸர் சாப்பிட்டது, போலீஸ்காரங்க சாப்பிட்டது எல்லாமே வந்து ஃபோட்டோ வந்து எல்லாத்தையும் வீடியோ எடுத்து நாங்கள் வந்து collector, commissioner, RI, local inspector எல்லாத்துக்கும் நாங்கள் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து கலெக்டர்கிட்ட இதே வந்து எம்எல்ஏ வந்து 4 எம்எல்ஏட்டையும் கொடுத்துருக்கோம். சட்டசபையில் காமிக்காக இதை ஒரு ஃபைலே தயார் பண்ணி நாங்கள் ஃபைலே வந்து நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம். இதை வந்து எப்படின்னா நம்ம முதல்வர் வந்து அதை நல்லா வந்து ஃபார்வர்டு பண்ணி அதுக்கு என்ன ஆக்ஷன் எடுக்கணும் சொல்ல மாட்டேங்க. அந்த ஆக்ஷன் எடுத்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா நம்ம அது வந்து திருப்பரங்குன்றத்தில் லோக்கலில் வந்து இந்து முஸ்லீம் பிரச்சனை வராமல் பார்த்துக்குங்க. என்னுடைய கோரிக்கை இது.
என் பேர் சந்திரசேகர்.
உங்க பேர் சந்திரசேகரங்களா?
ஆமாம்.
இது வழக்கமா என்னைக்கு நடக்கிறதானால் இது
வழக்கு காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு தெரியும், எனக்கு விவரம் தெரியும், இங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
உங்களுக்கு வயசு என்ன?
எனக்கு வயசு 64.
உங்க பேரு?
சந்திரசேகர்.
இவ்வளவு நாள் உங்க வயசுக்கு விவரம் தெரிஞ்சு நடக்கிறது நடக்குது.
ஆமாம், விவரம் தெரிஞ்சு நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
மேல கடா வெட்டுறது அந்த இதுக்கெல்லாம் நீங்க போய் கலந்துருக்கீங்க, நீங்க போயிருக்கீங்களா?
ஆமாம். இல்லை, நாங்கள் போனதில்லை, தெரியும் எங்களுக்கு. இங்கே எங்கிட்ட தான் வந்து சரக்கெல்லாம் வாங்குவாங்க.
ஓ, உங்களோட சரக்கு மளிகை சாமான் வாங்குவாங்களா?
நாங்கள் பள்ளிவாசலில் தான் கடை வச்சுருக்கோம். மொதல் கடை எங்கள் கடை தான்.
சரி சரி.
இங்கே வந்து சரக்கெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இது எனக்கு தெரியும், நடந்துக்கிட்டு இருக்கு.
இப்ப இந்த 18 இப்பதான் புதுசா பண்ணாங்களா?
ஆமாம், இப்போ புதுசாக அந்த மாதிரி வந்துருக்கு.
சரி,
27 வருஷமாக ஏற்றுறேன்.
27 வருஷமா சும்மா தூக்குறீங்களா?
ஆமாம்,
அப்ப அங்க வந்து இந்த கோழி வெட்டுறது ஆடு வெட்டுறதுலாம் நடக்கிறது வழக்கம் தான்.
நட உண்டு. நான் தான் ஏற்றுறேன்.
நீங்க தான் பண்றீங்க.
நான் தான் ஏற்றுறேன். நான் அதுக்கே இன்னும் 3-4 பேர் இருக்காங்க.
நீங்க தான் ஆடை மேல கொண்டு போறாளா?
ம்.
எவ்வளவு வருஷம் சமையலுக்கு?
சமையலுக்கு அதான் சொல்லி 25 27 வருஷமாக நடந்தது தான்.
அதான் எவ்வளவு வருஷமா பண்றீங்க?
இப்போ தான் சமையலுக்கு இப்படி பிரச்சனை வந்து இந்த மாதிரி இப்போ தான் 10 ஒரு மாதம் வந்து இருக்கும்.
இப்பதான் பிரச்சனைடா. இது எத்தனை வருஷமா பிரச்சனை இருக்குது? இந்த வருஷம் தான் பிரச்சனையா?
இப்போ தான் சமையல் தான், எதுவுமே கிடையாது.
ஓ, அதுக்கு முன்னாடி அந்த பிரச்சனை கிடையாது. அங்க வந்து எல்லாருமே கந்திரில கலந்துக்குவாங்களா? இந்துக்கள் எல்லாரும்?
எல்லாம் பேரும் எல்லாம் சாப்பிட வர்ற மக்கள், போலீஸ்காரங்க வர வந்து கோயிலுக்கு வராங்களா, காசு தான் கொடுக்குறது, அவங்களும் வந்து சாப்பிட்றாங்க.
ஆமா ஆமா,
யாரும் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. சாப்பாடு அதை இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க.
சாப்பிடலாம் சொல்ல மாட்டேன். சமூக வந்து எல்லாருக்கும்
எல்லாம் வருவாங்க.
பிரச்சனைகள் இப்பத்தானா?
இப்போதான் சார்
உங்க பேரு?
ஜான் பாஷா.
எவ்வளவு நாள் நடக்குது இந்த லைட்ஸ் எல்லாம் அங்க கட்டுறது வழக்கமா? எவ்வளவு நாளா? உங்களுக்கு வயசு என்ன, உங்க பேர் என்ன?
ஏன்னா என் பேர் சண்முக சுந்தரம், உண்மையான பேர். நான் சுந்தர் சுந்தரம் தான் கூப்பிடுவாங்க. நான் அந்த கம்பெனியில் வந்து நான் ஒரு ஆசாரி. உங்கள் பாய் வந்து எனக்கு அப்பு முறை வேணும். அப்பா சித்தப்பா அப்படின்னு தான் கூப்பிடுவோம்.
ஓ சரி சரி, உறவு முறையா
கூப்பிட்றதுனால உறவு முறையில் கூப்பிடுவோம். அதனால் நாங்கள் வந்து லைட்டு கட்டுவோம். மலையில் வந்து நான் எனக்கு 49 வயசாகுது. இது நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் லைட்டு கட்டிக்கிருக்கோம். அங்கே ஆக்கி கந்திரிக்கு போடுவாங்க, சாப்பிடுவோம்.
கந்திரி
நாங்கள் இங்கே ஆடு கோழி வெட்டுவாங்க.
ஆடு கோழியில வெட்டுவாங்களா?
நாங்கள் இங்கேருந்து சாப்பாடு கொண்டு போய் அங்கே சாப்பிடுவோம். இல்லைன்ன பட்சத்துக்கு நாங்கள் இங்கேருந்து சாப்பாடு கொண்டு போய்க்கிறோம்.
கொண்டு போவோம். அங்க நடந்தாலும் அங்கேயும் கலந்துக்குவீங்களா?
அங்கேயே கலந்துக்கிறோம் கண்டிப்பாக.
அங்க இந்து முஸ்லீம் எல்லாருமே வருவாங்களா?
எல்லாரும் கம்ப்ளீட்டாக எல்லாருமே வருவாங்க, எல்லாரும் வருவாங்க.
எல்லாரும் அங்க வருவாங்க. எத்தனை வருஷமா உங்களுக்கு தெரியும்?
எனக்கு 49 வயசு, 49 ஆகுது. எனக்கு தெரிஞ்ச வரை 20 வருஷமாக தான் எனக்கு மேலே வந்து இந்த மாதிரி வேலை பார்க்கணும்.
சரி, நீங்க வேலை பார்க்குறீங்க.